ஓம் சாந்தி. 16/9/2024. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். இந்த பூமியில் நாம் மிகவும் பவித்திரமான ஆத்மாக்களாவோம். பக்தி மார்க்கத்தில் நம்முடைய முகத்தின் மூலமாக தெய்வீகத்தன்மையும் மற்றும் தூய்மையின் பொலிவும் மற்றவர்களுக்கு சிரேஷ்ட கர்மத்தை செய்வதற்கான பிரேரணையை கொடுத்தது. பக்தியில் பவித்திர ஆத்மாக்களாகிய நமக்கு இர் ஹோலினஸ் is holiness என்ற டைட்டில் கொடுத்தார்கள். மிகப்பெரிய சாது சன்னியாசிகளுக்கும் இந்த டைட்டில் கிடைத்திருக்கின்றது. அப்படிப்பட்ட சன்னியாசிகளும் தேவி தேவதைகள் முன் தலை வணங்குகின்றார்கள். இந்த சிரேஷ்ட டைட்டிலை நாம் சங்கமயுகத்தில் பாபாவிடமிருந்து பெற வேண்டும். இர் ஹோலினஸ் is holiness, அதாவது பரம பவித்திர ஆத்மாக்களின் உயர்ந்த ஸ்திதியாகும். இதுதான் இன்றும் நினைவு சின்னமாக இருக்கின்றது. ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய தூய்மையான வைப்ரேஷன் சுகம் சாந்தி நிறைந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்குகின்றது. இந்த தூய்மை மிகப்பெரிய சக்தியாகும், மிகப்பெரிய செல்வமும் ஆகும். புண்ணிய காரியங்கள் செய்வதற்கான ஆதாரமாக இருக்கின்றது. இந்த தூய்மைதான் நம்மை இனிமையாக மாற்றுகின்றது, வாழ்க்கையை வாழ்வதற்கான ஆனந்தத்தையும் கொடுக்கின்றது. நாம் நமக்குள் தூய்மையை அதிகரித்துக் கொண்டே செல்வோம். அமிர்த வேலை நேரத்தில் பாபாவிடம் வதனத்திற்கு சென்று இது போன்ற அனுபவத்தை செய்யுங்கள். பாபா வரந்தரக்கூடிய கரங்களை நம் தலைமீது வைத்து, குழந்தாய், சம்பூர்ண தூய்மையாக ஆகுக, இனிமையாக ஆகுக என்ற வரதானத்தை கொடுக்கின்றார். அனைத்து விதமான சூட்சும விகாரங்களிலிருந்து விடுபட்டவர் ஆகுக என்ற வரதானத்தையும் கொடுக்கின்றார். நாம் சம்பூர்ண தூய்மையின் மூலம் நம்மை நாம் அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். பாபாவிற்கும் தூய்மையான ஆத்மாக்கள் தேவைப்படுகின்றார்கள். அநேக ஆத்மாக்கள் மிகவும் தூய்மையாக இருக்கின்றார்கள். குழந்தை முதலே தூய்மையின் சன்ஸ்காரம் அவர்களிடம் இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் சிறிதளவு முயற்சிகளை மேற்கொண்டாலும் அவர்களுடைய ஸ்திதி உயர்வாகவும் தூய்மையாகவும் தெளிவாகவும் மாறிவிடும். இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் அதிகமாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியமும் இருக்காது. சிலர் சிறு வயது முதலே விகாரத்திற்கு வசமாகி அந்த இச்சையில் சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கின்றது. நீங்கள் அதிகமான முயற்சிகளை மேற்கொண்டீர்கள் என்றால் சகஜமாக தூய்மையை தாரணை செய்ய முடியும். உறுதியான தன்மை இருக்க வேண்டும். நிச்சய புத்தியுடன் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நமக்குள் மகான் லட்சியத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். என்னவென்றால் நம்முடைய மார்க்கம் தூய்மையான மார்க்கமாகும். அஞ்ஞான காலத்தில் தவறான சங்க தோஷத்திற்கு வசமாகி தவறான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். அதை மறந்துவிடுங்கள். இப்பொழுது பரமாத்மாவின் துணை நமக்கு கிடைத்திருக்கின்றது. அவருடைய துணையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தூய்மையாக மாறிவிட்டு உங்களுடைய குடும்பத்திலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் மற்றும் முழு உலகத்திற்கும் சுகம் சாந்தியின் வைப்ரேஷனை பரவச் செய்ய வேண்டும். ஒருவேளை நமக்கு துக்கம் ஏற்படுகின்றது, சில விஷயங்களால் அசாந்தி ஆகிவிடுகின்றோம், சிடுசிடுப்பு தன்மை உள்ளவர்களாக மாறிவிடுகின்றோம். இதற்கு முக்கிய காரணம் ஏதாவது ஒரு விதத்தில் நம்மிடம் தூய்மையின் சக்தி குறைவாக இருக்கின்றது என்று அர்த்தமாகும். வாருங்கள், இந்த அழகான தூய்மையின் சக்தியின் மூலமாக நம்மை நாம் அலங்கரித்துக் கொள்வோம். மனக்கண் மூலமாக அழகான சித்திரத்தை உருவாக்குங்கள். என்னவென்றால், உயர்ந்த மலையின் மீது ஒரு யோகி ஆத்மா தனிமையில் அமர்ந்து கொண்டு தூய்மையின் வைப்ரேஷனை நாலாபுறமும் பரவச் செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய கண்களின் மூலமாக, நெற்றியின் மூலமாக, ஒவ்வொரு அங்கத்தின் மூலமாக, கரங்களின் மூலமாக தூய்மையின் கிரணங்கள் நாலாபுறமும் பரவிக் கொண்டிருக்கின்றது. முழு உலகத்திலும் வெற்றி முரசு கொட்டுகின்றது. இது போன்ற அபியாசத்தை செய்யுங்கள். மற்றும் சம்பூர்ண தூய்மையின் பரிஸ்தாவாகிய நான் ஆகாயத்தில் பறந்து கொண்டிருக்கின்றேன். கீழே இருந்து கொண்டு அனைவரும் என்னுடைய சொரூபத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். என்னிடமிருந்து ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் தூய்மையின் வைப்ரேஷன் சென்று கொண்டிருக்கின்றது. வெற்றி முரசு கொட்டுகின்றது. முழு உலகமும் மாறுகின்றது. இது போன்ற அபியாசத்தை இன்று முழு நாளும் செய்து கொண்டிருப்போம். அதிகாலை அமிர்த வேலை நேரத்தில் பாபாவிடம் தூய்மையின் வரதானத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். நம்முடைய தூய்மை அநேக ஆத்மாக்களுக்கு குடைநிழலாக, பாதுகாப்பு கவசமாக இருக்கும். இந்த தூய்மை பரமாத்மாவிற்கு மிகவும் பிடித்தமானதாகும். பாபாவிற்கு பிடித்தமான தூய்மையின் உயர்ந்த ஸ்திதியில் நிலைத்திருந்து முழு உலகத்திற்கும் தூய்மையின் வைப்ரேஷனை கொடுத்து கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.